கல்பிதகல்போயம் பிரத்யர்த்தி கஜகேசரி வியாசதீர்த்த குருர்பூயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தையே. அனைத்து நேயர்களுக்கும் ஜோதிஷ கஜகேசரி டாக்டர் ஆச்சார்யா ஹரீஷ் ராமனின் அன்பான வணக்கங்கள். நான் சொல்லக்கூடிய பலன்கள் எல்லாமே கோச்சாரத்தின் அடிப்படையில் இருக்கக்கூடிய கிரக நிலைகளை வைத்து கணித்து சொல்ல பலன் தான். அந்த சுய ஜாதகங்களில் எக்ஸாக்டாக உங்களுடைய தசா புத்தி அந்தர சூக்ஷமங்கள் பிராணத்து வரைக்கும் செக் பண்ணாதான் உங்களுக்கான கரெக்டான பலன்களை சொல்ல முடியும். அப்படி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னீங்கன்னா உங்களுக்கான அந்த கீழே தெரியக்கூடிய நம்பர்ஸ்க்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம். உங்களுக்கான தகுந்த கட்டணத்தை செலுத்திவிட்டு முன் அனுமதி பெற்று எங்கிட்ட நீங்கள் பேசலாம். ஜூன் இருபத்தி ஐந்தாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செவ்வாய்க்கிழமை, குரோதி வருடம் ஆனி மாதம் பதிமூன்றாம் திருநாள், திருவோண நட்சத்திரம், மகர ராசி, சதுர்த்தி திதி, தேய்பிறை, மிதுன ராசி அல்லது மிதுன லக்னம். திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய நாள் சந்திராஷ்டம். சிறிதளவு காலையிலே கொஞ்சோண்டு பாலில் சர்க்கரை கலந்து சாப்பிட்டு போயிடுங்க, மனசுக்கு நிம்மதி தரும். மேஷ ராசி அல்லது மேஷ லக்னம் சார்ந்தவர்களுக்கு இன்றைய நாள் திடீர் பிரயாணங்கள் இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. திடீர் வேலை சம்பந்தப்பட்ட, தொழில் சம்பந்தப்பட்ட, வியாபாரம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில், அதாவது யார்கிட்டயாரு முக்கியமாக நம்மக்கிட்ட பணம் இருந்தாலும் கொஞ்சம் அதிகமான தேவைகள்னால கடன் வாங்க வேண்டிய நிர்பந்தம் ஏற்படும். சில பேருக்கு வேலைகளில் கொஞ்சம் அதிகமான பதட்டம், அதிகமான டென்ஷன் பார்க்க வேண்டிய நிர்பந்தம் வரும். பட் அது பெரிய இஷ்யூ கிடையாது. நிறைய நல்ல விஷயங்கள் என்ன, குரு வந்து ரோஹிணி நட்சத்திரத்தில் போகிறதுனால ஜென்மம், அனுஜன்மம், திரிஜன்மங்கிற மாதிரி பெரியவங்களுடைய கனெக்டிவிட்டி கொஞ்சம் நல்லா இருக்கும். நீங்கள் யார் கூட பழகுறீங்களோ, யார் கூட பேசுகிறீங்களோ அவங்கள நீங்கள் ஈஸியாக வந்து உங்கள் வேலைகளை அவங்க மூலியமாக செய்து வைக்க முடியும். ஓரளவுக்கு மனசு இழகிய மனசாக இருக்கும் இன்றைய நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காமதேனு வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் பச்சை நிறம். ரிஷப ராசி அல்லது ரிஷப லக்னம் சார்ந்தவர்களுக்கு தெய்வ அனுகிரகம்ங்கிறது ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்கு. இன்றைய நாள் எல்லாமே சக்ஸஸ் கொடுக்கும். ஒன்பதாம் பாவகம் பாக்யஸ்தானம் ரொம்ப நல்லா செட்டாக இருக்கிறது. அதனால் பொதுவாகவே இன்றைய நாள் பூஜைகள், புனஸ்காரங்கள், ஆன்மீகம், தெய்வ தரிசனம், தூர பிரயாணம், உதவி செய்கிறது, மற்றவங்களுக்கு உதவி செய்யக்கூடிய மனப்பான்மை, இதெல்லாம் இன்றைய நாள் அதிகமாக ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மகாலட்சுமி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் வெள்ளை நிறம்.
மிதுன ராசி அல்லது மிதுன லக்னம் சார்ந்தவர்களுக்கு அவசரப்படாமல் இருக்கணும், கோவப்படாமல் இருக்கணும். அதுவும் ரொம்ப முக்கியமாக வீட்டில் பெரியவா மேலே கோவப்படக்கூடாது. நிறையா பேருக்கு வந்து கோவத்தில் பதட்டத்தில் ரொம்ப அதிகமான ஒரு இது ஏற்படுறது. அதனால் வந்து இந்த அந்த மாதிரி இன்றைய நாள் குறைச்சிக்கிறது நல்லது. பெரிய டிஸ்டர்பன்ஸ் ஒன்றும் கிடையாது. சும்மா ஒரு நாற்பது நிமிஷத்துக்கு தான் ஒரு மாதிரி ரொம்ப ஹெவியாக டென்ஷன் கொடுக்குற மாதிரி இருக்கும். மற்றபடி ஒன்றும் பிரச்சனை கிடையாது. சரஸ்வதி தேவியை மனசார வணங்குங்க, நல்லா இருப்பீங்க. ராசியா நிறம் பிங்க் நிறம். கடக ராசி அல்லது கடக லக்னம் சார்ந்தவர்களுக்கு கலத்திரக்காரகன் ஃபுல் ஆக்டிவ்ல இருக்கார். சந்திரன்லேருந்து அஞ்சாம் இடத்துல குரு சந்திரனுடைய நட்சத்திரத்திலே போகிறதுனால பொதுவாகவே மனப்பிராப்தம் நல்லாயிருக்கும், தனப்பிராப்தம் நல்லாயிருக்கும், சந்தோஷம் யசஸ்வின்னு சொல்லுவோம். புகழ் வரக்கூடிய ஒரு நாள் இன்றைய நாள். நிறைய பேருக்கு கடகத்தில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு பெரிய ஒரு அதிர்ஷ்டமான வாய்ப்புகள் தேடி வரக்கூடிய நல்ல நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் கஜலட்சுமி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னம் சார்ந்த நபர்களுக்கு வேலைகளில் முக்கியத்துவம் பெறக்கூடிய நாள் இன்றைய நாள். ரொம்ப முக்கியமாக காசு பணத்தை ஒட்டி இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நிவர்த்தி ஆகும். சில இடங்களில் எதை நம்ம சொல்லணுமோ அது ஸ்ட்ரைட்டாக ஓப்பனாக சொல்லாமல் டிப்ளமேட்டிக்காக சொல்கிறது நல்லது. ஏன்னா சந்திரனுடைய நட்சத்திரத்திலாம் குரு பிரயாணிக்கிறார். சந்திரன்லேருந்து பார்க்கும்பொழுது பஞ்சமஸ்தானத்தில் குரு உட்காந்துருக்கார். ஸோ மோரல்லஸ் வெரி டீசெண்டான நாள், பெரிய இஷ்யூஸ் வராது. ஆனாலுமே வேலைகளில் கொஞ்சம் விட்டு கொடுக்கக்கூடிய மனப்பான்மை அதிகரிக்கக்கூடிய நாள். உணவு தொழில் இருக்கிறவளுக்கு நல்லாயிருக்கும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காமதேனு வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் பச்சை நிறம். Kanni ராசி அல்லது Kanni லக்னம் சார்ந்தவர்களுக்கு பூஜைகள், புனஸ்காரங்கள், ஆன்மீகம், அதே மாதிரி மகா உன்னதமான இந்த பூஜை செய்கிறவங்க, இந்த மாதிரி ஆன்மீகவாதிகளுடைய கனெக்ட் ரொம்ப அதிகமாக இருக்கும். நிறைய பேர் கோவில் குளங்களுக்கு நிறைய பேர் போயிட்டு வரீங்க. மகாலட்சுமி கோவிலுக்கு, காமாட்சி அம்மன் கோவிலுக்கு, இந்த மாதிரி இடங்களுக்கெல்லாம் நீங்கள் பிரயாணிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. தான தர்மங்களுக்கு உகந்த நாள். நிறைய பேருக்கு வந்து இன்றைய நாள் கல்யாணம் வந்து நிச்சயார்த்தம் ஆகும். நல்ல பையன் கிடைப்பான், நல்ல பொண்ணு கிடைப்பா. அது ஒரு சந்தோஷமான விஷயங்கள் கொடுக்கப்படக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காஞ்சி காமாட்சி அம்மன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் வெள்ளை நிறம். Thulam ராசி அல்லது Thulam லக்னம் சார்ந்த நபர்களுக்கு நாலாம் இடம்ங்கிறது பொ பொதுவாக சுகஸ்தானம்னு சொல்லுவோம். அந்த சுகஸ்தானம் இன்றைய நாள் பயங்கர ஆக்டிவ்ல இருக்கிறது. அதனால் அது நின்ற நட்சத்திரம் குருவுடைய தன்மை, நல்ல நண்பர்களுடைய சந்திப்பு, நல்ல பழக்க வழக்கங்கள், டிசிப்ளின்னு, டீசென்சி, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இன்றைய நாள் அதிகமாக மற்றவங்களுக்கு போதிப்பீங்க. ஆசிரியர்களாக இருக்கக்கூடிய நபர்களுக்கு இன்றைய நாள் பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். நிறைய பேர் குழந்தைகளோட நட்பு பாராட்டக்கூடிய அற்புதமான நாள். கொடுக்குறவங்கள்ல நிறையா இருக்கும். நிறைய பேர் நல்ல விஷயங்களுக்காக இந்த ஒரு காலகட்டத்தில் நீங்கள் எடுத்த காரியங்கள்லேருந்து பெரிய சக்ஸஸ் கொடுக்கக்கூடிய, மேன்மை கொடுக்கக்கூடிய அற்புதமான ஒரு நாளாக இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காஞ்சி மகாபெரிவர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் ஆரஞ்சு நிறம். விருச்சிக ராசியில் விருச்சிக லக்னம் சார்ந்தவர்களுக்கு மூன்றாம் இடம் உபஜயஸ்தானம் நல்ல பிரம்மாண்டமாக இருக்கும். மற்றவங்களுக்கு பத்து பேருக்கு அறிவுரை சொல்ல மாதிரி இருக்கும் இன்றைய நாள். நிறைய பேருக்கு நல்ல பேர் வாங்கக்கூடிய பிராப்தம். ஸ்டாக் மார்க்கெட்டில் இன்றைய நாள் ஓரளவுக்கு நல்லா சம்பாதிக்கக்கூடிய பிராப்தமும் ஏற்படுகிறது. பொறுப்பு எல்லா விதத்திலையும் அதிகரிக்கக்கூடிய பிராப்தம் ஏற்படுறது. உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள்லாம் ஓரளவுக்கு தீரக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காஞ்சி மகாபெரிவர் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் ஆரஞ்சு நிறம். Dhanushu ராசி அல்லது Dhanushu லக்னம் சார்ந்தவர்களுக்கு பெயர் அப்படிங்கக்கூடிய விஷயங்கள் நல்லா செட் ஆகும். என்னால் முடிஞ்ச அளவுக்கு நல்ல விஷயங்களை பற்றி போதிப்பீங்க, நல்ல விஷயங்களை பற்றி பேசுவீங்க, சௌமியமான விஷயங்களை பற்றி மட்டுமே மற்றவங்க கிட்ட சொல்வீங்க. தேவையில்லாத வந்து இந்த கன்ஃபியூஷன் சம்மந்தப்பட்ட விஷயங்களுக்குள்ளே போக மாட்டீங்க. எல்லா காரியங்களும் பெரிய அளவுக்கு வெற்றி பெறும். என்றால் நிறைய பேருக்கு நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய பிராப்தம் ஏற்படுறது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காஞ்சி காமகோட்டி பீட்டாதிபதி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் வெள்ளை நிறம். மகர ராசி அல்லது மகர லக்னம் சார்ந்தவர்களுக்கு மன சந்தோஷங்கிறது மிக மிக அதிகமாக இருக்கக்கூடிய நாள். பொறுப்புணர்ச்சி அதிகமாக இருக்கும். நிறைய பேருக்கு கல்யாணம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் தடைப்பட்டு கொடுக்கக்கூடிய நபர்களுக்கெல்லாம் அது சரியாக போகும். நாள் கண்டிப்பாக நல்ல ஒரு நிறைய பேருக்கு வந்து மனப்பொருத்தம் சந்தோஷமாக இருக்கும். நிறைய பேர் குழந்தைகள் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நிவர்த்தி ஆகும். நிறைய பேர் கலைகள் ஆர்வம் இருக்கும். மனசு பேசிக்கலாக சந்தோஷமாக இருக்கக்கூடிய நாள். எதிர்பாராத தனலாபங்கள் இன்றைய நாள் கண்டிப்பாக கீர்த்தியை கொடுக்கும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் கஜலட்சுமி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் ஆரஞ்சு நிறம். கும்ப ராசி அல்லது கும்ப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு விரயஸ்தானமும் நாலாம் இடமும் ஆக்டிவாக இருக்கிறதுனால இந்த ஒரு நாளில் பொதுவாகவே குழந்தைகளுக்காக, படிப்புக்காக, வீட்டிற்காக, ஒரு ப்ராஜெக்டாக இந்த நாள் விரயங்கள் செய்யக்கூடிய நாள் இருக்கும் சொல்லலாம். நிறைய பேர் இந்த நகையை கொண்டு போய் அடகு வச்சுருப்பீங்க. அதெல்லாம் இன்றைய நாள் கொஞ்சம் மீட்டெடுக்கக்கூடிய பிராப்தம் ஏற்படுறது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஸ்ரீகிருஷ்ணன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் ப்ளூ நிறம். மீன ராசி அல்லது மீன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு லாபஸ்தானம் ஃபுல் ஆக்டிவ்ல இருக்கிறது. மூன்றாம் இடமும் நல்லா ஆக்டிவ்ல இருக்கிறது. ஸோ லாபஸ்தானம் மூணு பதினொன்று கூடிய பாவங்கள் நல்லா இருக்கும் பொழுது ரொம்ப கஷ்டப்படாமல் எந்த விஷயத்தையுமே ரொம்ப டென்ஷன் எடுத்துக்காமல் அப்படியே மெல்லமாக டீசெண்டாக அப்படியே போயிடும். அதனால் உங்களுக்கு என்ன ஓணுமோ அது அப்படியே நடக்கும். நிறைய பேர் வந்து குடுக்கல் வாங்கல்ல பெரிய ஏற்றம் கொடுக்கும். இன்ஃபேக்ட் நீங்கள் இது பண்ணுங்க நான் அது பண்ணுறேங்கிற மாதிரி தனலாபங்கள், கீர்த்தியை, சந்தோஷத்தை, மன திருப்தியை மிக அதிகமாக கொடுக்கக்கூடிய ஒரு நாள்னு சொல்லலாம்.
நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் அருணாச்சலேஸ்வரர் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் ஆரஞ்சு நிறம். சரி, இன்றைய நாளில் பொதுவாக யாருக்கு நன்னா இருக்கிறது அப்படின்னு பார்த்தோம்னா, முதல் ராசி லக்னம் அப்படின்னு சொன்னோன்னா Meenam, இரண்டாவது Viruchigam, மூன்றாவது Kadagam. அது அத்தனை பேருக்குமே ஆவரேஜாக நல்லா இருக்கிறது. அனைவருக்கும் இடையில நீங்கள் நினைத்தது எல்லாமே நல்லபடியாக நடக்க எல்லாம் வல்ல ஸ்ரீமன் நாராயணனை நான் வேண்டி சங்கல்பம் செய்து கொள்கிறேன். சர்வே ஜனா சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களானி பவந்தோணு குண்வந்து ததாஸ்து. நன்றி, வணக்கம்.
இது போன்ற தின பலன்கள், வார பலன்கள், மாத பலன்கள் தெரிஞ்சு கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க.